புஜி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க.
தண்ணி நீயே எடுத்து குடிக்க முடியாதா?
ஏய், தண்ணி தானடி கேட்டேன்.
இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே செய்யணுமா? நீ எந்த வேலையும் செய்ய மாட்டியா?
திடீர்னு ஏன் இவன் இவ்வளோ கோவப்படுறா? ஓ, டேட்ஸா? முதல்ல நீ உட்காரு.
பாத்திரம் இருக்கு, நான் விளக்கணும்.
நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன். சாப்பிடு. ம். ம். புஜி. ம்.
ம்ஹும்.
வா.
ஏய், இங்க பாருடி, கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை பிறக்கலடி அவங்களுக்கு. ஏய், அவங்க என்ன பாவம் பண்ணாங்களா? வயித்துல ஒரு பூச்சி புழு உண்டாகல. இவங்கெல்லாம் யாரு இந்த வளைகாப்பு கூப்பிட்டது?
ஏய் பாப்பா, என்ன பண்? ஏய் பாப்பா,
ஐயோ. ம்.
சரி சரி அழாத. ஏய் பாப்பா அழாதடா. ஏய் பாப்பா.
பாப்பா, நான் தான் உனக்கு பாப்பா.